Experience senior living inside Chennai from Elements, starting at rupees eighty-five lakhs. Call nine seven nine zero three nine nine zero three nine.
Corona தடுப்பூசிக்கும் திடீர் உயிரிழப்புகள் ஏற்பட்டதற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கொரோனா தடுப்பூசிகளால் ஏற்படும் பின் விளைவுகள் காரணமாக திடீர் உயிரிழப்புகள் ஏற்படுவதாக தகவல் பரவியது. தமிழகத்தில் பிரபல நகைச்சுவை நடிகர் விவேக் தடுப்பூசி போட்ட மறுநாள் உயிரிழந்தார். இதையடுத்து இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் மற்றும் தேசிய நோய் கட்டுப்பாட்டு மையம் ஆகியவை இணைந்து ஆய்வு நடத்தின. அதன் அடிப்படையில் சுகாதாரத்துறை அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதில் இந்தியாவில் இருக்கும் பல்வேறு அமைப்புகள் மூலம் திடீர் உயிரிழப்புகள் குறித்து ஆய்வு நடத்தப்பட்டுள்ளது. அதன் முடிவில் கொரோனா தடுப்பூசிகளுக்கும் திடீர் உயிரிழப்புகளுக்கும் தொடர்பு இல்லை என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவில் போடப்பட்டுள்ள கொரோனா தடுப்பூசிகள் பாதுகாப்பானவை என்பதையும் மிகவும் அரிதாகவே அவை பக்க விளைவுகளை ஏற்படுத்துகின்றன என்பதும் ஆய்வில் தெரியவந்துள்ளது. திடீர் மாரடைப்புகளுக்கு பல காரணங்கள் இருக்கின்றன. வாழ்க்கை முறையில் மாற்றம், பிற நோய்கள் கூட இதற்கு காரணமாக இருக்கலாம். முதலாவதாக பதினெட்டு வயது முதல் நாற்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்டவர்களின் திடீர் மரணம் குறித்து ஆய்வு செய்யப்பட்டது. அதன் முடிவில் கொரோனா தடுப்பூசிகளின் மூலம் திடீர் மரணங்கள் ஏற்படவில்லை என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் டெல்லி எய்ம்ஸ் மற்றும் ஐ சி எம் ஆர் இணைந்து இளைஞர்களின் திடீர் மரணங்களுக்கான காரணத்தை கண்டறிய மற்றொரு ஆய்வை நடத்தின. அதில் அதிக அளவிலான மரணங்கள் மாரடைப்பால் ஏற்படுவதாகவும் முந்தைய ஆண்டுகளை ஒப்பிடும்போது எண்ணிக்கையில் பெரிய மாற்றம் இல்லை என்பதும் தெரியவந்துள்ளது. இந்த இரண்டு ஆய்வுகளின் முடிவில் இந்தியாவில் இளைஞர்கள் இடையே ஏற்படும் திடீர் மரணங்களுக்கு தடுப்பூசி காரணம் இல்லை என்பது தெரிய வருகிறது. மரபணு மாற்றங்கள் மற்றும் வாழ்க்கை முறையே திடீர் மரணங்களில் அதிக பங்கு வகிக்கிறது. ஆதாரம் இல்லாத தகவல்களால் கோடிக்கணக்கான மக்களை காப்பாற்றும் தடுப்பூசி மீதான நம்பிக்கை குறையும் அபாயம் இருக்கிறது. இது பொது சுகாதாரத்தை மோசமாக பாதிக்கும் என்று சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது.